Paris ஒலிம்பிக்கில் பங்கேற்ற இந்திய மல்யுத்த வீராங்கனை vinesh phogat தாயகம் திரும்பினார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அது vinesh phogat தற்போது டெல்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கிறார். அவருக்கு டெல்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்ல, பல்வேறு தரப்பில் உள்ள மக்கள் அவரை டெல்லி விமான நிலையத்தில் உற்சாகமாக வரவேற்றிருக்கிறார்கள். உற்சாகமாக வரவேற்றார்கள் என்பதை விட உணர்ச்சி பொங்க வரவேற்றிருக்கிறார்கள் என்பதுதான் சரியாக இருக்கும். முக்கியமாக பஜ்ரங் புனியா, சாக்ஷி மாலிக் உள்ளிட்ட மல்யுத்த வீராங்கனைகளும் பல்வேறு அதாவது விளையாட்டு ஆர்வலர்களும் அதே போன்று காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலர் வந்து அவரை தற்போது விமான நிலையத்திற்கு வந்து வரவேற்றிருக்கிறார்கள். இங்கிருந்து ஹரியானா மாநிலம் வரை அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதற்காக தற்போது மல்யுத்த வீரர்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதாவது 100 கிராம் எடை அதிகமானதை தொடர்ந்து அவருக்கு இறுதிப் போட்டியில் விளையாட அனுமதி மறுக்கப்பட்டது. 100 கிராம் எடை பிரச்சனை காரணமாக சர்வதேச அளவில் அந்த சர்ச்சையானது. அதே போன்று விளையாட்டு நீதிமன்றமும் கடைசியில் அவருடைய கோரிக்கையை ஏற்க மறுத்து தீர்ப்பளிப்பதை தொடர்ந்து அதாவது வெள்ளி பதக்கம் அவருக்கு பகிர்ந்தளிப்பது மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலை அவர் டெல்லி விமான நிலையத்திற்கு சற்று முன்னர் வந்திருக்கிறார். ஏற்கனவே நேற்று இரவு அவர் 3 பக்க ஒரு அறிக்கையை வந்து விரிவாக வெளியிட்டிருந்தார். அதில் தான் சந்தித்த பல்வேறு பிரச்சனைகள் குறித்து மிக விரிவாக வந்து அவர் விளக்கி இருந்தார். எப்படி இந்த துறையில் வந்து தாம் கால் பதித்ததும் அதே போன்று போராடி இந்த நிலைமைக்கு வந்தது குறித்தும் விரிவாக தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, மீண்டும் அவர் விளையாடுவதற்கான ஒரு ஆர்வத்தையும் வந்து சூசகமாக வந்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே தற்போதைய நிலையில் அவர் மீண்டும் மல்யுத்த போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வார். அவர்களுடைய நண்பர்கள் அதற்குரிய ஆலோசனைகள் வழங்குவார்கள், வற்புறுத்துவார்கள் என்று கூறப்படுகிறது. இதனிடையே தான் சற்று முன்னர் அவர் டெல்லி விமான நிலையத்தில் வந்தடைந்திருக்கிறார். டெல்லி விமான நிலையத்தில் காங்கிரஸ் எம்பியான தீபேந்தர் கூடா, அதே போன்று விளையாட்டு வீரர்கள் பஜ்ரங் புனியா, சாக்ஷி மாலிக் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு வீரர்கள் அவரை மலர்கொத்து கொடுத்து உற்சாகமாக வரவேற்றிருக்கிறார்கள். இவருடைய வருகையை தொடர்ந்து டெல்லி விமான நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் வந்து போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைகள் இருப்பதன் காரணமாக பாஜக தரப்பிலிருந்து சிலருடைய அச்சுறுத்தல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலத்த பாதுகாப்பும் வந்து போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்திய ஒலிம்பிக் சங்கம் இவருக்காக முழுமையாக வாதங்களை முன்வைக்கவில்லை, உரிய நேரிடத்தில் மேல் முறையீடு செய்யவில்லை என்ற புகார்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் அதனை வெளிப்படையாக அவர் எந்த கருத்தும் தெரிவிக்காமல் ஒரு அறிக்கையை மட்டும் நேற்று இரவு வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது டெல்லி வந்திருக்கிறார். இவருக்கு சொந்த மாநிலமான ஹரியானா செல்வது வரை தொடர்ந்து உற்சாக வரவேற்பு வழங்குவதற்கு தற்போது விளையாட்டு வீரர்கள் வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.